Welcome to Bhuva's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன குழம்பு பார்க்க போகிறோன்னா ஒரு புளி குழம்பு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன போட்டு வைக்க போகிறோன்னு பாருங்கள். சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், பாவக்காய், கொண்டக்கடலை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். தேங்காய் கீனி வச்சுருக்கோம். மாங்காய் அரிஞ்சு வச்சுருக்கோம். புளி ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸில் புளி ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போ குழம்பு தாளிக்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு விளக்கெண்ணெய் ஊற்றிப்போங்க, ரெண்டு ஸ்பூனு. விளக்கெண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தான் சன்ஃப்ளவர் ஆயிலோ இல்லை நல்லெண்ணெயோ ஏதோ ஒன்று ஊற்றணும். விளக்கெண்ணெய் காயை கட்டி ஊற்றுனீங்கன்னா விளக்கெண்ணெய் வாடை வருங்க. விளக்கெண்ணெய் எதுக்காக ஊற்றுறோன்னா புளிக்குழம்பு சூடு, இது வந்து உடம்புக்கு சூடு ஏற்றாமல் குளிர்ச்சியாக இருக்கும், அதுக்காக. இப்போ ஒரு மூணு ஸ்பூனு சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றுறேன். விளக்கெண்ணெய் காஞ்சிடுச்சு, காஞ்சோன்னு தாங்க ஊற்றுறேன். இப்போ தாளிக்கிறதுக்கு வெள்ளை உளுந்து வெள்ளை உளுந்து போடுறோம். வெந்தயம் அதை போட்டுக்கிறோம். வெடிக்கட்டுங்க. வெந்த வெந்தயம் கொஞ்சம் கூடவே போட்டுக்கலாம், ஆனால் கருக விட்டுறக்கூடாது. அடுத்தது ரெடியாக எடுத்து கையில் வச்சுருக்கணுங்க. வெந்தயம் வெடிச்சிருச்சு. இப்போ வெடிக்குது பாருங்க. சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டுக்கோங்க. இதை வதக்கும் போது பச்சை மிளகாவையும் போட்டுக்கலாங்க. நம்ம இந்த பாவக்காவை வேற யானத்துல கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இல்லாட்டி இவ்வளோ காய்கறி போடுற குழம்பே கசந்து போயிடும், கசப்பு பாவக்காவாக இருந்தால். அதனால் தண்ணி ஊற்றி வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுப்போம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சுங்க. ரொம்ப வதங்க தேவையில்ல, ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம கத்திரிக்காவை வதக்கிக்குவோங்க. கத்திரிக்காய், தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம். இது வதங்கட்டுங்க. வதங்கினோன்னே பாவக்காய் வெந்தோன்னே பாவக்காவையும் வடிகட்டி இதில் போட்டு வதக்கிக்கணுங்க.
இது வதங்கிட்டுங்க நல்லா. இது வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுவோங்க. இது வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுவோங்க. தேங்காய் கொஞ்சமாக போட்டால் போதுங்க, நிறைய வேணாம். ஏன்னா காய்கறியெல்லாம் நிறையா இருக்குல்ல, அதனால தேங்காய் போட்டால் குழம்பு ரொம்ப வத வதன்னு வந்துடும். அதனால கொஞ்சமாக போதும். பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் தாங்க போடணும். போட்டு இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். இது வதங்க காட்டியும். இப்போ பாவக்காய் தண்ணியில் போட்டு வச்சுருந்தோங்க, சுடு தண்ணியில் வேக வச்சுருந்தோம். வெந்துருச்சு. இப்போ வடிகட்டி இதையும் போட்டு வதக்கிக்குவோம். பாவக்காயையும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா இதெல்லாம் தக்காளி சொடுங்குற வரைக்கும் வதங்கினாங்க. வதங்க காட்டி நம்ம தேங்காய் அரைச்சிட்டு புளியை கரைச்சி வச்சுப்போங்க. இது வதங்கட்டும். நம்ம அதை காட்டி தேங்காய் அரைச்சிட்டு புளியை கரைச்சி வச்சுப்போம். இங்கே பாருங்க, தக்காளி எல்லாமே வதங்கிடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒன்று, அஞ்சு. இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளுங்க. ஒரு கிலோ மிளகானா ரெண்டு கிலோ மல்லி, அந்த ரேஷியோவில் அரைக்கிறது. இதை போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு இதுக்கு தேவையான உப்பு எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுக்கலாம். வதங்கிடுச்சுங்க. இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் ஊற்றிக்கலாங்க. வடிகட்டி தான் வச்சுருக்கேன், இருந்தாலும் இன்னொரு வாட்டி வடிகட்டிப்போம் கொஞ்சம். புளியவும் கரைச்சி ஊற்றியாச்சுங்க. இது நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா கொதி வரட்டும். இது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம முருங்கைக்காவை எடுத்து போட்டுக்கலாங்க. முருங்கைக்காய் இந்த கொண்டக்கடலையும் போட்டுடலாம் எல்லாத்தையும். வெள்ளை கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை எது இருந்தாலும் செய்யலாங்க. இந்த கொண்டக்கடலை இருந்தால் தான் கிடையாது, கருப்பு கொண்டை கொண்டை இருந்தாலும் குழம்பு வைக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையும் பிச்சு போட்டுக்கிறோங்க.
எல்லாம் ஒன்றா சேர்ந்தே கொதிக்கலாங்க. முருங்கைக்காய் முன்னாடியே போட்டிருந்தா முருங்கைக்காய் உடஞ்சி கரைஞ்சிரும். அதனால தான் லாஸ்ட்டாக போடுறோம். இந்த தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுக்கலாங்க. நம்ம தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சும் போட்டுக்கலாம், இல்லை அரைச்சதை அப்படியே புழிஞ்சி பாலாக கூட ஊற்றிக்கலாம். வேணும்னா நம்ம குழம்பு கம்மியாக வேணும் அப்படின்னா பாலாக கூட ஊற்றிக்கலாம். இது நல்லா இப்போ கொதிக்கட்டுங்க. கொதிச்சோன்னா லாஸ்ட்டாக தான் மாங்காய் போடணும். மாங்காய் தேங்காய் எல்லாம் லாஸ்ட்டாக தான் போடணும். தேங்காவை ஒரு அம்மிக்கல்லையோ இல்லை இடிக்கல்லையோ வச்சு லைட்டாக நசுக்கிட்டு போடணுங்க. அப்போ தான் அந்த குழம்புல உள்ள சாரெல்லாம் ஏறும். இந்த தேங்காவை நம்ம இடிக்கல்லில் வச்சு நசுக்கிட்டு வந்துடுவோம் வாங்க. அதுக்காட்டி இது கொதிக்கட்டும். இது பாருங்க, இப்படி குழம்பு கொதிக்குது பாருங்க. சலங்கை கொதின்னு சொல்லுவாங்க, முட்டை முட்டையாக கொதிக்குது பாருங்க. இந்த ஸ்டேஜில் முருங்கைக்காவும் வெந்திருக்கும். இந்நேரம் கலர் மாறிடுச்சு, வெந்துடுச்சு. கலர் மாறினாலே வெந்துருங்க முருங்கைக்காய். இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காவை இது மாதிரி கீத்து போட்டு நசுக்கி வச்சுருக்கோம். நசுக்கணும் கல்லில் வச்சு. இப்போ தேங்காய் வேணால் போட்டுடலாங்க. நம்ம அரிஞ்சு வச்சா மாங்காவையும் போட்டுடலாம். லாஸ்ட்டாக தான் போடணும் மாங்காய். போட்டு ஒரு கொதி வந்தால் போதுங்க. அந்த சூடுலேயே மாங்காய் வெந்துடும். இந்த குழம்புக்கு புளி கொஞ்சம் கம்மியாக போடணுங்க, தக்காளி நிறையா போடணும். மாங்காய்லாம் இருக்குல்ல, அதனால புளிப்பு ஏறிடும். தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா டேஸ்ட் வரும் குழம்புக்கு. இது கொதிக்கட்டுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் எண்ணெய், சமையலுக்குள்ள தேங்காய் எண்ணெய் அதை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ஊற்றிக்கலாங்க. குழம்பு நல்லா டேஸ்ட்டாக மீன் குழம்பு மாதிரி இருக்குங்க. இதை அப்படியே கொதிக்கட்டுங்க. நல்லா கொதிச்சதுன்னா தேங்காவில் மாங்காவிலனா குழம்பு ஏறி டேஸ்ட்டு செமையாக இருக்குங்க. இதில் உள்ள காயை திங்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம பிறந்த பயனே அடைஞ்சிருவோம். இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கப்ப வெல்லம் ஒரு கொஞ்சமாக ஒரு சின்ன கட்டி வெல்லம் நுணுக்கி இதில் கலந்துங்க. அப்போ டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா இல்லைன்னா ஜீனி கூட ஒரு அரை ஸ்பூன் கலந்துக்கலாங்க. நல்லா கொதிக்கட்டுங்க.
அது குழம்பு சாப்பிட்டா தேன் மாதிரி இருக்குங்க. இது கொதிக்கிட்டோம். இது பாருங்க, மாங்காய்லாம் வெந்துருச்சு, தோல் கலர் மாறிடுச்சு பாருங்க. இதுதான் பதம். இந்த ஸ்டேஜில் நிறுத்திடணும். ரொம்ப வெந்தாலும் மாங்காய் எல்லாம் கரைஞ்சிரும். தேங்காய், கொண்டைக்கடலை, மாங்காய், பாவக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய்ங்க, முருங்கைக்காய் எல்லாம் போட்டு ஒரு செம்மையான குழம்புங்க. செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க அப்பளம் பொரித்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இதில் உள்ள காய்கறியே போதும். இல்லாட்டி உருளைக்கிழங்கு பொடு மாசு, இல்லை கீரை தோட்டத்தில் எந்த கீரை தோட்டலாக இருந்தாலும் செம்மையாக இருக்குங்க. இல்லை ஒரு நார்த்தங்காய் ஊறுகாய் இருந்தால் கூட, உப்பு ஊறுகாய் இருந்தால் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா அப்படியே சொர்க்கத்துக்கே போயிடலாங்க. சூப்பராக இருக்குங்க. நன்றி, வணக்கம் மக்களே. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.